ஜனவரி இருபத்து மூன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. ஆயுதங்களிலிருந்து அணிகலன்கள். இன்றைய வேதாகம பகுதி மீகா நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை. ஆனாலும் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்பட்டிருக்கும். எல்லா ஜாதிகளும் அதனிடத்திற்கு ஓடி வருவார்கள். திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து, நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். அவர் திரளான ஜனங்களுக்குள் நியாயந்தீர்த்து தூரத்திலுள்ள பலத்த ஜாதிகளை கடிந்து கொள்ளுவார். அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அரிவாள்களாகவும் அடிப்பார்கள். ஒரு ஜாதிக்கு விரோதமாய் மறு ஜாதி பட்டயம் எடுப்பதில்லை. இனி அவர்கள் யுத்தத்தை கற்பதும் இல்லை. அவனவன் தன் தன் திராட்சைச் செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதைச் சொல்லிற்று. சகல ஜனங்களும் தங்கள் தங்கள் தேவனுடைய நாமத்தை பற்றி கொண்டு நடப்பார்கள். நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டு என்றென்றைக்குமுள்ள சதா காலங்களிலும் நடப்போம். குறிப்பு வசனம்: அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அரிவாள்களாகவும் அடிப்பார்கள். மீகா நான்கு மூன்று. எத்தியோப்பியாவில் செய்யப்பட்ட கலைநயமிக்க பிரத்யேகமான சில நெக்லஸ் மற்றும் காதணிகள் என் மனைவி மிஸ்காவிடம் உள்ளன. அவைகளின் நேர்த்தியான எளிமை எத்தியோப்பியர்களின் உண்மையான கலைத்திறனை வெளிப்படுத்துகிறது. இருப்பினும் இந்த நகைகளைப் பற்றி நாம் பேசும்போது அவைகளுக்கு பின்னால் உள்ள கதை நம்மை வியக்கவும் ஆச்சரியப்படவும் வைக்கும். பல ஆண்டுகளாக நடந்த கடுமையான மோதல்கள் மற்றும் உள்நாட்டு போரின் காரணமாக எத்தியோப்பியாவின் புவியியல் அமைப்பில் வெடித்த பீரங்கி குண்டுகள், உபயோகப்படுத்திய தோட்டாக்கள் மற்றும் போர்க்கருவிகள் குப்பைகள் போல் சிதறிக் கிடக்கின்றன. இவ்வளவு நடந்த பிறகும் இதற்கு மேலும் நமக்கு ஒரு நல்ல வாழ்வு உண்டு என்று நம்பும் நம்பிக்கையின் ஒரு செயலாக எத்தியோப்பியர்கள் எரிக்கப்பட்ட பூமியை துடைத்து உலோக குப்பைகளை அகற்றி சுத்தம் செய்கிறார்கள். மேலும் எஞ்சியிருக்கும் செயலிழந்த மற்றும் செயலிழக்க வைக்கப்பட்ட குண்டுகள் மற்றும் தோட்டாக்களிலிருந்து கைவினைஞர்கள் நகைகளை உருவாக்குகிறார்கள்.
நான் இந்த கதையை கேட்டபோது தேவனுடைய வாக்குத்தத்தங்களை தைரியமாக அறிவிக்கும் மீகாவின் தீர்க்கதரிசன வார்த்தைகளையும் கேட்டேன். அவர் மக்களை குறித்து, ஒரு நாள் அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அரிவாள்களாகவும் அடிப்பார்கள் என்று சொல்லுகிறார். தேவனுடைய வல்லமையான கிரியையை நிமித்தம் கொல்ல மற்றும் ஊனப்படுத்துவதற்கான பயங்கரமான கருவிகள் வாழ்க்கையை வளர்ப்பதற்கான கருவிகளாக மாற்றப்படுகிறது. வரவிருக்கிற கர்த்தருடைய நாளில் ஒரு ஜாதிக்கு விரோதமாய் மறுஜாதி பட்டயம் எடுப்பதில்லை, இனி அவர்கள் யுத்தத்தை கற்பதுமில்லை என்றும் சொல்லுகிறார். மீகாவின் காலகட்டத்தை காட்டிலும் அதை நம்முடைய காலகட்டத்திற்கு ஏற்றாற் போலவே பார்க்க தோன்றுகிறது. பண்டைய காலத்தின் இஸ்ரவேல் தேசத்தைப் போலவே இக்காலத்திலும் நாமும் வன்முறைகள் மற்றும் யுத்தங்களை சந்திக்க நேரிடுகிறது. இந்த நிலை எப்போதும் மாறாது என்பது போல் தோன்றுகிறது. ஆனால் தேவன் கிருபையோடும் குணமாக்கும் வல்லமையோடும் வரவிருக்கிற கர்த்தருடைய நாள் அதி சீக்கிரமாக வரப்போகிறது என்று நமக்கு வாக்களிக்கிறார். அப்படியானால் இந்த உண்மையை இப்போதே நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். காயப்படுத்தும் ஆயுதங்களை ஆச்சரியப்படுத்தும் அழகான நேர்த்தியான அணிகலன்களாய் மாற்றும் அவருடைய செயல்களை இப்போதிருந்தே செய்ய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. தேவனுடைய அன்பின் விளைவாய் தீமை மாறுவதை நீங்கள் எங்கே கண்டிருக்கிறீர்கள்? ஆயுதங்களை எவ்வாறு அணிகலன்களாய் மாற்றுவது? அன்புள்ள தேவனே, தயவாய் எங்கள் உலகத்தை மாற்றும். அதை அழகாய் மாற்றுவதற்கு என் மூலமாக கிரியை நடப்பியும். ஆமென்.